அதை பொய்யாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மளுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நம்ம கழக குடும்பத்தை சார்ந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் மீது பற்றுள்ளம் கொண்ட குடும்பத்தை சார்ந்த அன்பு சகோதரர்கள்லாம் இன்னைக்கு செயலாளர்களாக போட்டு இன்றைக்கு இந்த இயக்கத்தில் நம்மளுடைய வெற்றியை எப்படி தேர வேண்டும் என்பதற்காக நம்ம ஆணிவேராக அவங்கள வச்சு இன்னைக்கு இந்த பணியை துவங்கியிருக்கோம். அது மட்டும் இங்கே வந்திருக்கக்கூடிய மகளிர் அணி மற்றும் இளைஞர் அணி எல்லாத்துக்கும் மேலே இப்போ சுரண்டனாலே அண்ணன் எடப்பாடியார் கட்டாயம் பார்க்க போறார். இளைஞர் பட்டாளம் பாருங்க எப்படி நம்ம சதீஷ், மதன், இன்னும் நிறைய பையங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாளங்கள் இருக்கும் போகும்போது இளைஞர் பட்டாளம் அதிகமாக இருக்கிற இயக்கமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாங்கிறது சுரண்டையில மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு இன்றைக்கு வந்து இளைஞர்கள்லாம் ஓடி ஓடி வந்து இந்த இயக்கத்தில் வந்து தன்னை இணைச்சிக்கிட்டு பணி செய்வதற்கு தயாராக இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயக்கத்தில் இருந்தோம்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதாவது ஒரு ஒன்றிய ஒரு வார்டு செயலர் இருந்தால் ஒரு வார்டு உறுப்பினர் ஆகலாம், ஒரு சொசைட்டியில் தலைவர் ஆகலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம். அது வந்து இந்த இயக்கத்தில் மட்டும்தான் நடக்கும். நீங்கள் திமுகவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, காங்கிரஸில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து குடும்பம் தான். அதாவது இப்போ அங்கே ஆலமரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆலடியார் இருந்தார், இப்போ அவர் குடும்பம் பூங்கோதை இருப்பாங்க. அப்படியே வாழையடி வாழையா வந்து ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவங்க ஒவ்வொரு மாவட்டத்தில் குறுநில மன்னர்கள் மாதிரி ஆண்டுகிட்டு இருக்க இயக்கம் திமுக. இப்போ காங்கிரஸ் எடுத்துக்கிட்டுங்க, இங்கே பழனிநாடார் எம்எல்ஏ இருக்காரு, ஓ அவர் கிடைக்காதோ, அப்போ அவர் மகனுக்கு கிடைக்கும். அந்த வாயிலே அப்படிதான் வரும். அதுல காங்கிரஸ்ல இன்னொரு உழைச்சிட்டு இருக்காங்களா அவனுக்கு வரணும்னு வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதான். ஆனா அண்ணா.